போடுறா காயத்ரி.
என் பேர் ஜெயப்பிரியாப்பா.
இல்ல அது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு.
காயத்ரி யாரை கூப்பிடுற? நீ சொல்றது யாரு? நானும் மிருதங்கம் ஒரே கலரா போட போறேன். கலவரத்துக்கு போயிருவோமா பேசாம?
பிரியா, ஏன் பிரியா போற?
நீ என்ன ஒப்பாரி பாட பாடிக்கிட்டு இருக்க?
ஒப்பாரி பாட்டு இல்லாம அது பசங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
அது என்ன பாட்டு?
உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார். ஓ
யார் அங்கிட்டு வாந்தி எடுக்கிறது? தெய்வமே இமிட்டாலும் எங்க தெய்வமே இருக்க? அன்னைக்கு
அன்னக்கிளி அன்னக்கிளி உன்னை தேடுதே, அன்னக்கிளி உன்னை தேடுதே.
இந்த பாட்டுக்கு இப்படி யார் நாள பாத்திருக்கியா?
6 மாசம் ஒரு வருஷம்
என்ன ஆடுது, என்ன ஆடுது, என்ன ஆடுது, என்ன ஆடுது?
என் காயத்ரி
நம்ம ஆளு வந்து கூப்பிடுமா?
லா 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 லா.
இது பத்தாதான், இதோட பெருசா வேணுமா?
மதுரை கார்த்திக் ஜெயப்பிரியா மதினிக்கு 200 ரூபாய் அன்பளிப்பு.
அப்ப
5 2 7 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 3 கொடுத்தா 1000 ரூபாய் கம்ப்ளீட்.
ஏத்தா அப்ப இருந்து கார்த்திகே கொடுக்குறாரு ரூம் வாடகையா?
என்ன
அதானே என்னன்னு தெரியல.
ஏன் ஓத்தாலும் ஏ குழந்தனாருன்னு ஓ நார உரிக்க ரெடி பண்றியா?
யோ கொழுந்த நாரியா பேசாம. எந்த நாரை இருக்க போறாரு? சின்ன கொழுந்த நாரே.
இவர் அப்படித்துறா எப்படி உன்னை சென்னையாக்கிடுவாங்க.
நான் எதுக்கு ரப்பர் தெரியுறே? என்னது?
இது பெருங்கொண்ட பிரச்சனையாக்கிடுவாங்க.
நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? என்ன நீங்க காப்பாத்துறீங்களா காப்பாற்ற மாட்டீங்களா?
மதனி மத்தோட வாரே ஆரே
இவன் தான் அண்ணன்.
கொழுந்தா
கூட பிறந்த அண்ணனை கம்பெனி கொடுத்தனா உதுத்த முண்டை. நீ அவன் அண்ணன், நீ தங்கச்சியா? அவன் மத்தோட வாரன்ட்டு நீ கப்பலி.
அப்படிங்கிற பாடலையா?
சல நல்ல கடந்து வாடி உள்ள வேட்டைய தாண்டி வாடி ஓட நல்ல கடந்து வாடி உள்ள ஓடி போவா புது கோட்டை.
சடனல்லா கடந்து வாடி உள்ள சவுகார் பேட்டை தாண்டி வாடி உடனல்லா கடந்து வாடி உள்ள ஓடி போவோம் புதுக்கோட்டை.
சம்பளம் கொடுக்குறேன் நான் வந்து அவனை பட்டுக்கிறோமா மயிர் மாட.
அதுக்காக நீ பிடிச்சு கட்டி பிடிப்ப
மதுரை கார்த்தி மதுரை மதுரைன்னு உனக்கு லூப்பு வரைக்கும் போறேன்.
வரைக்கும் போற.
டேய் மச்சான், மச்சான்,
அவராவது காசு தான் கொடுத்துருக்கா, நீ கட்டிய பிடிக்கிற.
டேய் மச்சான், ராதா நல்லா கட்டி போடுறா.
என்ன மச்சான் அப்படியே மச்சான் நீ குனிங்க மச்சான் எட்டாம் பத்தல.
ஏ நீ அண்ணனா இல்ல மாமாவா?
ரெண்டு பேரும்
ஏய் அவன் கம்பெனி ஆரம்பிச்சு 7 நாள் ஆச்சு. பத்தி அவனுக்கு தெரியுமா?
என்ன கம்பெனி?
மாமா கம்பெனிலாம் ஒன்னே வச்சு என்னை அனுசரிக்க சொல்றேன். பாத்தியா?
வீட்டுக்கு போ, உனக்கு பாயசத்தை வச்சு உன்னை போட்டு தந்துறேன்.
அவன் மாதிரி ஒரு பிள்ளையை பெத்து கொடுப்பேன். அதான் குவான்றாங்க. உலகத்திலே இப்படி ஒரு அண்ணனை விளக்கமாத்த கொண்டு அடிக்கிறது நல்லது.
ஏ எங்க அண்ணனை பத்தி அப்படி பேசுறது எனக்கு கோவம் வந்து பேசுறது எனக்கு வண்டி போட்டு என்ன போறேன்?
கோவம் வந்தா என்ன பண்ணுவோம்? மண்டி ஓடுவியா?
ஏன் நீ போடுறியா?
அங்க அருமையான உள்ளடா, அடிப்புக்கு நல்லா இருக்கும்.
எதுக்குயா?
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வண்டி போட்டுக்கங்க, நல்லா இருக்கும்.
ஜெயா ஒரு நாள் வாய்ப்பு கொடு ஜெயா, ஒரு போர்டு கொடுக்குறேன், வெத்தலையை போட்டுக்கிறேன்.
என்னதுங்க?
தகப்பாட்டி ஆள் எப்படி? ஏய் வரி குதிரை மாதிரி வாடா.
என் அண்ணன் அந்த ஆளு கூப்பிடுறாருங்க.
டேய்
நீ போமா, நீ போ.
இப்ப நீ வர்றியா இல்ல திருமணம் இறங்குற போறோம் சேர்ந்து கரிச்சாங்களை காசு வாட்டி போடுவா கண்டாளி மலை. ஏய் இருடா, முக்க கூடாது. சே குனிவேன். ஏய் எங்கண்ணா நான் பக்கு இருக்குன்னு பாத்துக்கிட்டே எதுவும் பண்ணுவேன். அந்த வாரம் அவங்க ஊரை கிளம்பிடுவாங்க. தம்பி அண்ணன் இந்த ஒரு தான்டா, வேற ஒரு மசுருக்கு ஆக மாட்டேன். சும்மா கட்டி பிடிப்பேன் புரிஞ்சு. ஏய் இதெல்லாம் ஏய் ஆங்கிலம் இருக்காதேடா.
ஏங்க கச கசன்னு இருக்குங்க.
இந்த பிள்ளைய நெருங்கும் போது அப்படியே கேமரா கை போகும், அப்படியே இழுச்சு வருவாங்க.
எங்க
அவங்களுக்கு மூடாயிடுவேன்.
மூடா என்ன பண்ணுவாங்க?
அந்த சாண்டை மடிக்க வச்சுட்டு அங்கே போய் வண்டி ஓட்டுவேன்.
அங்க போய் என்ன பண்ணுவாங்க?
உன் எத்து பல்லு முண்டைன்னு சொல்லிட்டு செருப்பு அடிப்பேன்.
ஏன் இது ஒரிஜினல் பண்ணுவாங்க. அப்படி வைவேன், அப்புறம் உள்ள வந்து கொஞ்சம் என் தங்கம் என் செல்லம் இதுன்னு அப்ப மட்டும் உனக்கு இனிக்குமோ?
அப்ப சார்ஜ் இல்லைன்னா உன் பின்ன கேட்ப இல்லை.
அப்ப நீ உள்ள பேசுறதெல்லாம் நடிப்பா? இதுதான் உண்மையா?
நாங்க வச்சிருக்கிறது சின்ன டைப்பு, நீ வச்சிருக்கிறது மண்டை சார்ஜர்.
என்ன டைப்பு? ரொம்ப சிரமந்தேன்.
ஏய் என்ன தொட்டு
பாதகத்தி 35 ரூபா சட்டி கிடைக்கல, சட்டி வரல.
எதுக்கு? மோரைய பாரு.
ஏ இப்படி தட்டும் போது துபுக்குன்னு எவ்வளவு செடி.
என்ன கண்டுபிடிச்சிருக்க, நீ எதை கண்டுபிடிச்சிட்டு இருக்க? போட்டுதான் அப்படிதான் ஒரு ஆளுங்க பண்ணி.
சரி, நான் டயர் நினைச்சிட்டேன்.
மச்சான் அது எப்படி மச்சான் கண்டுபிடிச்சிய?
உனக்கு வேற சந்தேகம் இருந்துச்சுன்னா எங்க அண்ணனை தட்டி பாரு.
அது எப்படி மச்சான் கண்டுபிடிச்சிய?
இப்படி தட்டினோம்னா சப்புன்னு இருந்துச்சுன்னா சட்டி போட்டுக்கணும் அர்த்தம். தட்டும் போது உழட்டுச்சு உழட்டுச்சுல வண்டி உழட்டுதுன்னா மழை பெஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
நாடக உலகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? எங்க நாடக உலகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
21 வருஷம்.
21 வருஷத்துல இந்த சட்டி போடாதான் கண்டுபிடிச்சலா?
அருமை. உன்னை முட்டி ஓட வைக்க முடியும்.
ஏன் முட்டி போட வச்சு என்ன பண்ண போற? திருப்பி நான் உன்னை மண்டி போட வச்சிருந்தேன் இந்த இடத்துக்கு.
நீ கூட பொம்பளை உழ வச்சுக்கிட்டு காய்கறி அறுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே சீரியல் பார்த்து தெரிவேன். நாங்கள் அப்படி கிடையாது.
என்ன நீங்க
விட்டு படம் அள்ளிடுவோம். நீக்குறக்காரெல்லாம் பார்த்தேன்னா தெய்வம் அவன் நல்லா. அவங்க இது என்ன ஆங்கிள் வரும்போதே சாக்கி ஏற்றிட்டே அவங்க சாக்கி ஏற்றி ட்ரில்லு கொண்டு வராங்க, மரம் மிஷின் கொண்டு வராங்க, உள்ள வர்றாங்கப்பா.
எதுக்குங்க?
அது வெட்டி வெட்டி விடுது, ஒரு ஆயில் மாதிரி கழிஞ்சு அப்படியே போயிடுது.
என்ன அத்தை தண்டி இருக்குமா?
இவனை கலைச்சிட்டு பாரு.
யாரு?
உலகத்திலே வீரத்துக்கும் ரோசத்துக்கும் கட்டுப்பட்டவன் ஆம்பளை.
பொம்பளை. என்ன நீ என்ன சொன்ன முத?
என்ன பொம்பளை? என்ன பொம்பளைங்க?
நான் தான் சொல்றேன், எங்க வர்க்கம் தான் சொல்றேன். எங்க வர்க்கம் மாதிரி துணிச்சல் உங்களால என்ன விஷயம் பண்ண முடியும்னு கேக்குறேன்.
கருவல்ல விழுந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க?
எதுல விழுந்து? ஏ எதுல விழுந்து?
கருவல்ல ஓடி முள்ளு தச்சா கூட சொல்ல மாட்டேன்.
அங்க போய் என்ன பண்ணுவாங்க? அங்க போய் என்ன பண்ணுவாங்க?
வண்டி போடுவாங்க.
விறகு வெட்டி மூட்டம் போடுவேன்.
என்ன கூட்டம்?
4 பொம்பளை சேர்ந்தா என்ன பண்ணுவேன்?
நாங்களாம் உண்மை பேசி விளையாடுவோம்.
ரொம்ப பேச மாட்டேன். இவன் வீட்டுல இருக்க மண்ணை தூத்தி உன் வீட்டுக்கு கொண்டு வர கக்கூசு கட்டுறது. ஆனா இவன் எப்படி கிடையாது, மண்ணிலே உட்காந்து மனமா சரக்கு அடிப்பான். அது கப்பலிக்கு பயலுக.
அது என்ன கப்ளிங் பயிலுங்க?
ஹலோ காண்டா கரெக்டா இருக்க, லைன்ல கரெக்டா இருக்கணும். அப்பதான் ஓஸ் கப்ளிங்களா
தீயா வேலை செய்யணும் சேது.
எங்கிட்ட வேலை செய்யறது?
சேது வேலை செய்ய முடியாம தாண்டா அப்படியே இருக்கு. ஓடையில கற்பறைக்கு
ஓடையில கைப்புறக்கி
ஒன்னு ரெண்டா தாய விளையாண்டு
ஒன்னு ரெண்டா தாயம் விளையாண்டு போற ஒரு 12
12 விழுகலன்னு எங்க அர்த்தமாக 3 விழுகுமான கும்பிட்டாடா.
ஒரு விதி
தாயகத்தை எடுத்து வாடி தாயம் போட நேரம் மாச்சி.
தாயக்கட்டை எடுத்து வாடி தாயம் போட நேரமாச்சு.
அதுக்கு நீர்மலை அடி அடிச்சா மறான் வந்தாண்டா கராட்டாடி. தாயகத்தை எடுத்து வாடி தாயம் போட நேரம் மாச்சி.
தாயக்கட்டை எடுத்து வாடி.
கொல்ல போலிருக்கும் சோலையம்மா கரக பானையா கருவாட்டு பானையாடா?
ஏய், வீட்டுல செம்ம வெயிட்டா இருக்கியா?
நெஞ்சுக்கிட்ட நேத்து கடை தீத்து புட்டேன் ஐயனாரே. ஐயனார். எந்த சாமியாவது கனகனப்பு பொம்பளை பிள்ளை கை கேட்க மாட்டான். இவன் பானையை எடுத்து கரகம் தூக்கிட்டு விளாடான். அவன் கரகத்துக்கு வந்திருக்கேன், அது தெரியாம இவ போய் எங்க குடிக்கிறா இருக்கு.
பெருசா இருக்கு வேற.
அது ஒன்னாரா பிளேடு கிடைக்கிற கம்பு. சரி, உனக்கு இப்படித்தானே இருக்க. ஏய், புதுச சக்காலத்தி மாற. அப்புறம் நாளைக்கு போய் இது பண்ணிவிட்டே அது பண்ணி சொல்லக்கூடாது.
எது பண்ணிட்டியா?
அவன் கரை எடுத்து உனக்கு இரு என்ன டைலாக் சொல்லணும்னு ஊதிக்கிட்டு இருக்கியா? வசனத்தை மறந்துட்டியா? ஏலை ஒரு அரை அரைஞ்சு விடுவேன். வயசு அங்கிட்டு கொண்டு போடா. அப்படி கோளாறு தட்ட மாதிரி எதுவே இல்லை. எப்பா
ஏப்பா.
குண்டு குண்டு லாலா குடிகாக்க வாரா கோவில் கொண்ட பழனி ஆண்டி குடி காக்க வாரா கோயில்.